வணக்கம்மா உங்க பேர் என்னமா கித்ரலேஷன் சார் எந்த ஒரு கோயம்புத்தூர் என்ன தொழில் பண்றீங்கம்மா சார் ஒரு இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் சார் அம்பேத்கர் தொழில் முன்னோடியாஸ்க்கு லோனு போயிருந்தேன் சார் டிஸ்ட்ரிக்ட் சரி அவங்க சொன்னாங்க சார் இந்த மாதிரி எஸ் ஸ்பெஷலா சார் அனௌன்ஸ் சார் சார்

ஏழாயிரம் அப்படியா சந்தோஷம் இந்த திட்டத்துல தொழில் முனைவராக இருந்த வாழ்க்கை எப்படி இருக்கு வேற சொல்ல உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா நன்றி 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 சார் நன்றி சொல்லுங்க சார் சஞ்சய் சஞ்சய் வந்து

இந்த தேதியில வருது பதினாலாம் தேதி நைட்டே எரிடும் எதுக்கு பயன்படுத்துறீங்க நீங்க சரியா அவன் டென்த் படிக்கிறான் அவனுக்கு டியூஷன் பீஸ் ஐநூறு ரூபா கட்டிடுவேன் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுலாம் கொஞ்சம் இதா இருந்தா அவனுக்கு நான் செலவு பண்ணிடுவேன் சரிம்மா சந்தோஷமா வாழ்த்துக்கணிகா ஆமாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுறேன் சார் உங்களுக்கு இந்த விபத்து நடந்துச்சு சமயத்துல மருத்துவமனைக்கு அடிச்சிட்டு போனாங்க உங்களை பண்ணாங்க சார் இப்ப நல்லா இருக்கீங்களா கொஞ்சம் பரவாயில்ல சார் நன்றி நன்றி ரொம்ப நன்றி சார் நீங்க மகிழ்ச்சி ஒரு எப்படியா இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ஐயா செங்கல்பட்டு மாவட்டம் பிளைண்ட் கையா அக்கா சுகன்யா இருக்கும் அவங்க ரெண்டு காலுமே வராது அக்கா பையன் இருக்கான் அவனும் மூல வளர்ச்சி மாதாந்திர பராமரிப்பு வருதா ஐயா கரெக்டா வருது ஐயா எல்லாம் உங்களுடைய எனக்கு ஆயிரத்தி ஐநூறு போடுறாங்க ஐயா சரி என்னுடைய அக்காவுக்கும் ஆயிரத்தி ரூபாய் போடுறாங்க

சார் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அச்சங்குடி பிரைமரி ஸ்கூல்ல பாப்பா கீர்த்தி தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஓ அம்மா நீங்க காலையண்ணா கரெக்டா குடுக்கறாங்களா கரெக்டா குடுக்குறாங்க சார் பாப்பா காலையில எட்டு மணிக்கு போயிருவா சரி காலையிலே சாப்பாடுலாம் நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கா திருப்தியா இருக்கா திருப்தியா இருக்கு சார் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நன்றி சார் வாழ்த்துக்கள்